South India's best tarot card reader and spiritual healer Sara இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த புத்தாண்டு Iraiva நேயர்களுக்கு கடகம் ராசிக்காரங்களுக்கான சிறப்பு பொது பலன்கள் எப்படி இருக்க போகுது?
Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதம் மாதம் என்னுடைய ராசி பலன் நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. கண்டிப்பாக நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. இதை தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே இருங்க மேம். நீங்கள் கொடுக்குற அந்த பூஸ்டப் தான் எனக்கு வந்து எப்பேற்பட்ட ஹெக்டிக்கான சுச்சுவேஷனாக இருந்தாலும் இதை தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்ற வந்து உட்கார வைக்குது. ஸோ அந்த வகையில் உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வருடத்தை நம்ம அழகாக கொண்டு போயிட்டோம். வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ளலாம், இதில் முருகர் நமக்கு தரக்கூடிய ஒரு சிறப்பான மெசேஜ் என்ன அப்படின்றதெல்லாம் உங்களுக்கான உங்கள் கடக ராசிக்கு நம்ம வந்து இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கடக ராசி இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகராசி இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது 2026 அப்படின்னு பார்க்கும்போது, மனசுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும், சக்ஸஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு இருக்குது. அது சில பேருக்கு காதல் சார்ந்த விஷயம் இருக்கும், சில பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயம் இருக்கும், சில பேருக்குலாம் வந்து அவங்களோட பேஷன் தான் என்னுடைய பேஷன், என்னுடைய ப்ரொஃபஷன் தான் என்னுடைய ஒய்ஃப், என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அப்போது மனசுக்கு நான் உங்களோட மனசுக்கு எது பிடிக்குதோ, யாரை பிடிக்குதோ அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக அந்த சக்ஸஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு புதிய பெரிய ஒரு கிஃப்ட் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்க போகுது. அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த பாதி, அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுக்கு வந்து அது கூட்டிகிட்டு போக போகுது. ஸோ அப்போ வாழ்க்கையில் ஒரு புதிய அடி எடுத்து வைக்க போகிறீங்க. அந்த அடி, அந்த பேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படியான ஒரு விஷயத்த நீங்கள் முன்னோக்கி கொண்டு போக போகிறீங்க இந்த 2026ஆம் ஆண்டு. நிறைய பேருக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் வரும். இந்த கடகராசியில் இருக்கவங்களுக்கு வேலை ரீதியான வாய்ப்பாக இருக்கட்டும், பணம் சார்ந்த வாய்ப்பாக இருக்கட்டும், நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது யாராக இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இத்தனை வருஷம் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ரிஜெக்ட் ஆயிருக்கும். ஆனால் இந்த வருஷம் அப்ளை பண்ணுங்க, கிடைச்சிரும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். சில பேருக்கு வேலை ரீதியான வாய்ப்பு கிடைக்கும். இது வெளிநாடு மட்டும் இல்லாமல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கும் சரி, ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் சரி, ஒரு சொத்து பிரச்சனையில் இருக்கவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் ஒரு அழகான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்க போது. நிறைய பேர் வந்து சிங்கிளாக இருக்கவங்களாம் நிறைய கமிட் ஆவீங்க ரிலேஷன்ஷிப்பில். கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போவீங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். ஒரு சில பேருக்கு வீடு கட்டுவீங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டில், ஒரு நல்ல ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும். ஸோ இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், டெவலப்மெண்ட்டே இல்லைம் போது இந்த வருடம் டெவலப்மெண்ட்டை நோக்கி போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான வருடமாக இது வந்து இருக்க போகுது. அப்போது எனக்கு இதில் வந்து மைனஸே இல்லையா, எல்லாமே பாசிட்டிவாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மைனஸுன்ற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். பாசிட்டிவ் இருந்தால் நெகட்டிவ் இருக்கும், மைனஸ் ப்ளஸ் இருந்தால் மைனஸ் இருக்கும். ஸோ அந்த மைனஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் எந்த விஷயங்களாக இருந்தாலும் நல்ல தீர ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ந்து அதை செஞ்சீங்கன்னா அந்த சக்ஸஸை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ எதையுமே தெரிஞ்சுக்காம எதையுமே ஆராய்ச்சி பண்ணாமல் ஒரு காரியத்தில் இறங்க வேணாம். அப்படி இறங்குனீங்கன்னா அந்த காரியங்கள் உங்களுக்கு ஃபெயிலியர்ஸை கொடுக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து எடுக்கவே கூடாது கையில். ஸோ எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதுவும் பண்ணிடக்கூடாது. எந்த ஒரு அனுபவம் இல்லாத விஷயங்கள்லையும் அவ்வளவா ஈடுபட வேண்டாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் போதும்.
இந்த ஆண்டு பெண்களுக்கான மாற்றங்கள் என்னென்ன எதிர்பார்க்கலாம், அவங்களுக்கு என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இந்த ஆண்டுல அமைய போகுது?
ஸோ கடகராசி பெண்களுக்கான கார்ட்ஸ். ஸோ 2026ஆம் ஆண்டு இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, எனக்கு எல்லாமே வந்து நிராசையாக போயிட்டே இருக்குது, எல்லாமே வந்து ஃபெயிலியர்ஸாக போகுது, இல்லை நான் ஒன்று ஆசைப்பட்டால் அது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, கை கிட்ட வந்து அது அப்படியே வந்து ஸ்பாயில் ஆகிடுது, அப்படிலாம் இருந்திருக்கீங்க, ஃபெயிலியர்ஸை மட்டும் பார்த்துருக்கீங்க. அதுவும் இந்த 2025 ஃபுல்லாக கடந்த வருடம் ஃபுல்லாக சோகமயமாகவே இருந்திருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு இந்த 2026 அதை அப்படியே மாற்றி அமைச்சு கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஸோ தன்னைத்தானே உணர்தல், ஸ்பிரிச்சுவலி அவேக்கன் ஆகிறது, இந்த உலகத்தை வந்து புரிஞ்சிக்கிறது. ஸோ இதில் நம்ம என்ன அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மேற்கொள்ளணும். ஸோ உங்களை நீங்கள் ஜட்ஜ் பண்ணி, உங்களை நீங்கள் ஃபில்டர் பண்ணி, அனலைஸ் பண்ணி உங்களை நீங்கள் வேற ஒரு டைமென்ஷனுக்கு கொண்டு போக போகிறீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு விஷயம் இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்ற போது அப்போ தான் வந்து ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை நோக்கி அடி எடுத்து வைப்போம். அப்படியாப்பட்ட ஒரு சூழலை தான் இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, மீதி இருக்கிற உயிரை என்னதான் நடக்குது பார்க்கலான்னு அடி எடுத்து நீங்கள் வைப்பீங்க. ஸோ அது வந்து உங்களை பற்றி நிறைய பேர் தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டு இருந்தவங்க கூட இந்த வருடம் அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றி பாசிட்டிவாக உங்களை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு நடக்கும்.
இந்த ஆண்டு இந்த பரிகாரம் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இப்படி ஒரு பலனை எதிர்பார்க்கலாம், இப்படி பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நீங்க சஜஸ்ட் பண்ணக்கூடிய ரெமடி என்ன?
ஸோ கடகராசி. ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய நம்ம வந்து ப்ராக்டிக்கல் பரிகாரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இந்த 2026ஆம் ஆண்டு இவங்க என்ன மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் செஞ்சு அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்க்கும்போது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வந்து வளர்த்துக்கணும். ஸோ எப்படியெல்லாம் இவங்க இப்போ ஒரு குரூப்பாக இருக்கிறாங்கன்னா அந்த குரூப்பில் ஒரு ஒரு நபர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு நபர்கிட்ட ஒரு ஒரு டைப்பில் நம்ம பேசணும். அப்படிதான் பேசி அவங்க கிட்ட கன்வே பண்ண முடியும். எல்லா மனிதர்கள்கிட்டையும் ஒரே மாதிரி பேசினா கன்வே ஆகாது. சில பேருக்கு சாஃப்டாக பேசினா பிடிக்கும், சில பேருக்கு சாஃப்டாக பேசினா என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, ஓவர் ஆக்ட் பண்ணுறாங்கன்னு தோணும். சில பேருக்கு கோவப்பட்டா பிடிக்கும், சில பேர் கோவமே படலனாலும் அது ஒரு மாதிரி பேசுவாங்க. இது எல்லாமே இருக்குது. அப்போது உங்களை சார்ந்து இருக்கிற மனிதர்கள் எந்தெந்த நிலைப்பாடில் இருக்கிறாங்க, எந்தெந்த மாதிரி கேரக்டரில் இருக்கிறாங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேச வேண்டியது ரொம்ப கட்டாயமான ஒன்று. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுனீங்கன்னா ஸோ அங்கே வந்து எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கானதாக மாறாது, அது உங்களுக்கு வந்து அகெயின்ஸ்டாக கூட இருக்கும். இது ஒரு பரிகாரம், ப்ராக்டிக்கலான ஒரு பரிகாரம். அண்ட் இன்னொன்று self respect. So self respect ரொம்ப ரொம்ப உங்ககிட்ட லேக்கிங்காக இருக்கும். இந்த 2025ல் அதை வந்து சுத்தமாக மறந்துட்டு இருப்பீங்க. என்னை யார் என்ன அடி கொடுத்தாலும், அவமானப்படுத்தினாலும், அசிங்கப்படுத்தினாலும் நான் அவங்களுக்காக போய் நிற்பேன், அவங்களுக்காக செய்வேன். அது இருக்கக்கூடாது. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நீங்கள் முதல்ல மரியாதை கொடுக்கணும். உங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்தாதான் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. உங்கள் மேலே உங்களுக்கே மரியாதை இல்லைன்ற போது மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம அதை எதிர்பார்க்கவே முடியாது, அது கிடைக்காது. ஸோ அப்போ அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய வேல்யூ என்னன்றது மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ரெண்டு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் போது இந்த வருடம் உங்களுடைய அந்த வேல்யூ மிகப்பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகும். அதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும்.
இந்த ஆண்டு 2026 முருகன் சொல்லக்கூடிய செய்தி கடகராசிக்காரங்களுக்கு என்னவா இருக்கு? கண்டிப்பா இந்த ஒரு முருகஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தா அவங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும்னா நீங்க சொல்லக்கூடிய கோவில் என்னவா இருக்கும்?
ஸோ கடகராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். இந்த 2026ஆம் ஆண்டு முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, கண்டிப்பாக இவங்களுக்கான பிடிச்ச விஷயங்கள் நம்ம ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்லேயே பார்த்தோம். மனசுக்கு பிடிச்ச நபரோ இல்லை மனசுக்கு பிடிச்ச விஷயமோ இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ முருகரும் அதே தான் திருப்பியும் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. வந்து உனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் உனக்கு வந்து கிடைக்கும், உன்னை வந்து சேரும். ஆனால் அது சேர்றதுக்கு நீ எந்த அளவுக்கு தகுதியாக இருக்கிற அப்படின்றத கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை சரி பண்ணிக்கோ, அதுக்கு இந்த 2026 யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோ அப்படின்றாரு. அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒன்று கிடைக்க போகுது. சில பேருக்குலாம் வந்து நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், அதுதான் என்னுடைய லவ், என்னோட லவ்வே அதான் அப்படின்லாம் கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ அது கூட கிடைக்கும் உங்களுக்கு. அது கிடைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஒரு வாழ்க்கை கிடைச்சா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு டிசர்வ் இருக்கா, தகுதிகள் இருக்கா, அதை வளர்த்துக்கு என்ன பண்ணணும், இதை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய மெசேஜ். அப்போ இதுலேருந்து என்ன கன்வே ஆகுதுன்னா, நீங்கள் முருகர்கிட்ட என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. அது கிடைக்கிறதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க, அவ்வளோதான். இந்த ஒரு மெசேஜை முருகர் கொடுக்குறாரு. நீங்கள் எந்த ஊருக்கு எந்த நாடுக்கு போனாலும் முருகர் அங்கே உங்களுக்கு வழித்துணையாக வந்துக்கிட்டே இருப்பார். உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா மாற்றத்துலையும் முருகர் நிச்சயமாக இருப்பார். அப்போ இந்த வருடம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும்னாலும் அதுலேயும் முருகர் செயல்பாடு இருக்கும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த கடக ராசியில் இருக்கிறவங்க இந்த 2026ஆம் ஆண்டு எந்த முருகர் கோவிலை வழிபட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முருகர் இங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அது என்னன்னா, ஸோ நம்ம எல்லாருக்கும் வந்து முருகருடைய கோவில் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளியிலையும் இருக்குது. வெளிநாடுகள்லையும் சில இடத்துல வந்து முருகருடைய அந்த ரொம்ப பழமையான கோவில் அங்கேயும் இருக்குன்றது நிறைய பேருக்கு, தீவிர முருக பக்தர்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஸோ அந்த வகையில் ஆல்ரெடி இந்தோனேஷியாவில் முருகர் சார்ந்து சில பதிவுகள், சில சுவடுகள் எல்லாமே இருக்கு. அப்படி அஃபிஷியலாக ஒரு கோவில் வந்து போன வருடம் தான் ஓப்பன் ஆச்சு. ஸோ அந்த கோவிலுக்கு உங்களை வந்து கூப்பிடுறாரு முருகர். அப்போது நான் வந்து 10,000 மாதம் சம்பளம் வாங்குறேன், 20,000 சம்பளம் வாங்குறேன், என்னால் போக முடியுமா, இது என்ன முருகா எனக்கு வந்து சோதனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் அதை ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் முடியும், நான் அங்கே வரணும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. இந்த வருடம் நீங்கள் நினச்சா கூட அது ஃப்யூச்சரில் நீங்கள் வரக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அங்கே இந்தோனேஷியா முருகரை நீங்கள் தரிசனம் பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களால் யாருக்கெல்லாம் போக முடியுமோ அப்போ நீங்கள் போயிட்டு போக முடியாதவங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டு வாங்க. என்ன மாதிரி யார் கடகராசியில் பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் அந்த கோவிலுக்கு வரணும் முருகா, சீக்கிரம் வரணும் முருகா, அவங்களெல்லாம் நீ உன்னோட இதுவில் ஏதோ ஒரு ஆன்மீக பயணத்தில் கூட அழைச்சிட்டு வா அப்படின்னு நீங்கள் போய் வேண்டிக்கிட்டு வாங்க. போகிறவங்க, போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே அந்த முருகரை கண்டிப்பாக திருவுருவ படம்லாம் உங்களுக்கு கூகுள் போட்டாலே வரும். அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சு வீட்டில் டெய்லியும் விளக்கேற்றுங்க. இந்த இந்தோனேஷிய முருகரை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். அப்போது உங்களுடைய புகழும் சரி, உங்களுடைய வாழ்க்கையும் சரி, உலகம் சார்ந்து போக போகுது, பெரிய இடத்துக்கு போக போகுது. அதுக்கு முருகர் உங்களுக்கு துணை புரிவார் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ரொம்ப நன்றி மேம். கடகம் ராசினியர்களுக்கு இந்த ஆண்டுக்கான பொது பலன்கள், பெண்களுக்கான சிறப்பு பலன்கள், அது மட்டும் இல்லாம அவங்க போகக்கூடிய இந்த இந்தோனேஷியா முருகர் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பா அமைஞ்சிச்சு. ரொம்ப நன்றி.
ஸோ நன்றி சார், உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த 2026ஆம் ஆண்டுக்கான சிறப்பான பலன்கள் பார்த்தீங்க. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது மட்டும் இல்லாமல் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு ஏதோ ஒரு தூண்டுதல் உங்களுக்குள்ள உருவாகி இருக்கும். அதுவும் இந்த இந்தோனேஷியா முருகர் சொன்னார் பாருங்க, முருகர் நீ அங்கதான் என்னை வந்து பார்க்கணும்னு. அப்போ உங்களுக்குள்ள ஒரு தூண்டுதல் உருவாகிருக்கும் நான் நம்புறேன். ஏன் நம்மளால இதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு தூண்டுதல் உத்வேகத்தோட இந்த 2026ஆம் ஆண்டை நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டாக கடந்து வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எப்போவுமே நடப்பதே எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இந்த ஸ்லோகனை சொல்லிக்கிட்டே உங்களுடைய இந்த ஆண்டை கண்டிப்பாக நல்ல விதமாக கடந்து வாங்க. இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் அப்புறமா கூட வந்து இங்கே கமெண்ட்ல எப்போ வேணாலும் தெரிவிங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.